அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல்னு பார்க்கலாமா? ஸோ சாதம் இங்கிட்டு வந்துட்டு இருக்குது. குழம்பு வந்து புளிக்குழம்பு வைக்கலான்னு ஒரு ஐடியா. ஸோ அதனால் புளிக்குழம்புக்கு எல்லாமே கூட்டி வச்சுட்டேன். காய்கறி பார்த்திங்கன்னா குழம்புல போடுறதுக்கு கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, அதோட மாங்காவும் போட சொல்லியிருந்தாங்க. எங்கள் ஊர் சைடு பார்த்திங்கன்னா புளிக்குழம்புல மாங்காவே போட மாட்டோம். பட் எனக்கு பிடிக்காத பர்சனலாக புளிக்குழம்புல போட்டால். ஸோ யாரெல்லாம் போடுவீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதுக்கு வெங்காயம் எல்லாமே தாளிப்புக்கு எல்லாமே கட் பண்ணி வச்சுட்டேன். சைட் டிஷ்ஷுக்கு பார்த்திங்கன்னா பீன்ஸ் பொரியல். ஸோ நான் எல்லா காய்கறியும் சாப்பிடுவேன். எனக்கு பிடிக்காத காய்கறினா அது பீன்ஸ் மட்டும்தான். ஸோ இது எப்படி தான் பண்ணி கொடுத்தாலும் எனக்கு அது உள்ளே போகாது. ஆமாம், இது கூட முட்டை போட்டு கிண்டுனா கொஞ்சம் ஓரளவாவது சாப்பிடுவேன். ஸோ அதனால் முட்டை போட்டு கிண்டலான்னு சொல்லிட்டு இதையுமே வேஸ்ட்டாக போயிடும் நீ வச்சான்னு சொல்லிட்டு அதையும் சைடில் கட் பண்ணிட்டேன். அதையும் கட் பண்ணிவிட்டு வெங்காய தக்காளி எல்லாம் காய்க்கு கட் பண்ணிவிட்டு சாதமும் வந்துடுச்சு. ஸோ அதையும் வடிச்சிட்டு புளிக்குழம்பும் தாளித்து காய் இங்கிட்டு வெந்துட்டு இருந்தது. ஸோ அவ்வளோதான். ஒரு வழியாக பீன்ஸும் தாளித்து முட்டை போட்டு கிண்டிட்டேன். ஸோ டேஸ்ட் ஓரளவு நல்லா தான் இருந்தது. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ யாருக்கெல்லாம் பிடிக்குதோ மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.